வந்து ஆடி பாடி மகிழ்ந்து விட்டோம்.
ஆமா,
ஆனால் ஆடி பாடி கொண்டு தாண்டி போகணும்.
அப்படியா?
ஆமா,
அப்ப இவ சொல்லுவாடி.
வாயை திறந்துட்டாங்க. நீ இது வரைக்கும் வாயை திறக்கல.
அப்படியா?
ஆமா,
ஏண்டி, நான் வாயை திறந்தா என்ன தருவேன்?
ஆ வாயை திறந்தா இங்க இருக்கிறவங்க கொடுப்பாங்க.
போ, வாயை திறந்தா அவன் கொடுப்பான். போயிட்டு ஏய், என்ன
என்ன கொடுப்பாங்க?
ஏண்டி, நான் வாயை திறக்கணுமா?
ஆ ஆமாண்டி, தரடி தரடி.
எப்படி தெரியுமாடி? ஏண்டி,
வாங்கடி.
ஏட்டெழுதி ரோதையிலே மையெழுதி நானோ மனமுறங்கி ஆடணுமா, நம்ம எழுதும் நீளம் இல்லா நானோ மனமுறங்கி ஆடணுமா. போடு கை நீட்டி பச்சை குத்தி கணவனோட பெயர் எழுதி என் கணவன் சரியா இருந்தா நானும் கை நீட்ட காரணமா. பச்சை குத்தி என் சீமானோட பெயர் எழுதி
ஏண்டி ரோஜா மீனா இங்க வாங்கடி.
ஆமா,
மன்னரை பார்ப்பதற்கு முன்பதாக இனிமே ஆடி பாடி மகிழ நண்டி.
அப்படியா?
ஆமா, ஆடி பாடி கொண்டே போகலாமா?
சொல்லவாடி, போகலாமா?
போகலாமே.
தெரியுமா?
சூரியனும் மிக்கவில்லை, தள்ளி அது தாண்டி
கம்முன்னு பாடுறா சீரியல் பாடுறா.
பாதகத்தி
கர்ணனை கையோட கூட்டி வாருங்க, கண்டா வர கண்ணனை கையோட கூட்டி வாருங்க. அம்மா அரியால மரம் மரத்து மேல உச்சிக்கலே கத்தும் பேரு அவன் பேரே கண்டா வர சொல்லுங்க. கண்ணனை கையோட கூட்டி வாருங்க. கோவில் எல்லாம் சாமி அப்பா, நம்ம குடும்பத்தில ஒருத்தன் அப்பா கண்டா வர சொல்லுங்க. கரணை கையோட கூட்டி வாருங்க. எந்த குண்டளவு கூட இல்லை, வந்து சண்டை போட ஒருத்தன் இல்லை.
கொசு கொசு
ஐயா
அடிமூடி வடநாட்டில் இருந்து வந்தோம், தென் நாட்டில் பஞ்சம் பிழைப்பதற்காக ஏற்படுத்தினேன் எனக்கான ஒரு கோட்டை,
எஜமோ உண்மை
ஆமாங்க,
பளிங்கு கோட்டை,
பளிங்கு கோட்டை.
பைரவன் என்று பெயர் படைத்து சீரும் சிறப்போடு வாழ்ந்து வருகின்றோம்.
ஏன்
ஆமாங்க.
அனுதினமும் நம்முடைய தொழில்
சைலண்ட் சைலண்ட். கொள்ளை அடிப்பது தொழில்.
கொள்ளை அடிக்க வேண்டும்.
ஆமாங்க.
கொள்ளை அடித்த பொருட்களை இல்லாதவருக்கு கொடுக்க வேண்டும்.
ஆமாங்க.
இதுதான் நமது கடமை.
அடுத்த வீட்டு தாலி அரைக்கிறத நம்ம கடமை. நீங்க தப்பா நினைக்காதீங்க.
ஓகே, முடிஞ்சாலும் படுத்து உக்காந்து.
தாலி எடுத்து இல்லாத மக்களை.
புரிகின்றதா? இன்று தகுந்ததோர் இடம் பார்க்க வேண்டும். புறப்படுங்க.
வாயில முடிச்சுடா.
ஐயா,
பார்த்தாயா பெரியதோர் கோட்டை.
பெரிய கோட்டை தெரிகிறது.
இன்று அந்த கோட்டைக்குள் நுழைய வேண்டும்.
சைலன்ஸ் தமிழ்.
சா.
இன்று அந்த கோட்டைக்குள் நுழைய வேண்டும். அதில் இருக்கக்கூடிய செல்வத்தை களவாட வேண்டும்.
களவாட வேண்டும்.
புறப்பட்டு வாருங்கள்.
ஐயா
போட்டேங்க.
ஐயா வாங்க ஐயா.
என்ன
அதோ தெரிகிறதே பெரிய கோட்டை, அது விஜயபுரி நாட்டை சேர்ந்த கோட்டை அது.
கோட்டை? எந்த நாட்டை சார்ந்த கோட்டையாக இருந்தால் நமக்கென்ன? நமக்கு தேவை அதில் உள்ள செல்வங்கள்.
செல்வாங்கள்.
ஐயா என்ன மன்னிக்க, நான் வரல ஐயா.
என்ன
ஏன்னா அதை சுத்தி மூவாயிரம் பேர் காவல் இருக்காங்க, உள்ள ரெண்டாயிரம் பேர் இருக்காங்க. சாதாரணமா போக முடியாது அது உள்ள.
இந்த பைரவனுடைய திறமை நீ அறிந்ததே. புறப்பட்டு வா.
ஐயா நான் குழந்தை குட்டிக்காரன், என் முண்டாட்டியே புள்ள குட்டிக்காச்சு. நான் வரல ஐயா, அவனை எடுத்துன்னு போங்க. கோபால தங்கச்ச நாய் கத்துட்டு வா.
வர முடியுமா முடியாதா?
சத்தியமா என்னால முடியாது, நீ அவனை எடுத்துன்னு போங்க.
ஐயா, அவனே வர முடியல, நான் எப்படி வரது? என்னை நம்பி வீட்டுல மூணு ஜீவன் காத்து கிடக்குது.
மூன்று ஜீவர்கள்.
ஆமா, கொண்டாட்டி ஒண்ணு, ஒய்ஃபு ரெண்டு, சம்சாரம் மூணு.
யார் யார்? மண்டேட்டி ஒண்ணு, சஞ்சாரம் ஒண்ணு, மூணு, எல்லாம் ஒன்று தானே?
வாய்ப்பு போட பைப்பு
டேய், எல்லாம் ஒண்ணுதான்டா பையன்.
எல்லாம் ஒன்று தானே?
கிடையே கிடையாது. பொண்டாட்டி வீட்டுல இருக்கான், ஒய்ஃபு கொள்ளுமோட்டுல இருக்கான், சம்சாரம் ஏறி வேலைக்கு போவோம்.
ஏய், வர முடியுமா முடியாதா?
ஐயா எங்களால முடியாது ஐயா.
சத்தியமா என்னால முடியாது.
ஏய், தனி ஒருவனாக செல்கின்றேன் அந்த கோட்டைக்குள்.
வா. ஏ
அதில் உள்ள செல்வத்தை களவாடி வருகின்றேன்.
ஆ ஆ ஆ.
பிறகு வந்து நீங்கள் இருவரும் புறப்பட்டு.
சந்திக்கிறோம்.
அப்படியா?